இன்றைக்கு சர்வதேச முதியோர் தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. கண்ணியமிக்க முதுமை, உலக அளவிலான முதியோருக்கான பராமரிப்பு மற்றும் ஆதரவளிக்கும் கட்டமைப்புகளை பலப்படுத்துவதன் முக்கியத்துவம் என்கின்ற வகையில் பெருகி வருகிற மக்கள் தொகையில் 60 மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதான முதியவர்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருகிறது. 2022 கணக்கின்படி இந்தியாவை பொறுத்தவரை 149 மில்லியன் முதியவர்கள் உள்ளதாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. அதாவது 14.9 கோடி மில்லியன் 14.9 கோடி முதியவர்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரை இந்திய மக்கள் தொகையில் 10.5% ஆகும். தமிழ்நாடு அதிகமான முதியோர்களை கொண்ட இரண்டாவது மாநிலமாக இருக்கிறது. தமிழக மக்கள் தொகையை பொறுத்தவரை அதில் 13.7% முதியோர்கள் உள்ளனர். முதியோருக்கான மருத்துவ கட்டமைப்புகளை அமைப்பதிலும் பலப்படுத்துவதிலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திகழ்ந்து வருவதை அனைவரும் அறிவார்கள். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் மூத்தோருக்கான பிரத்யேக மருத்துவமனை இந்த கிண்டியில் மிக சிறப்பாக இயங்கி வருகிறது. கடந்த ஆண்டு பிப்ரவரியில் தொடங்கப்பட்ட இந்த மருத்துவமனையில் இதுவரை 1,11,000த்திற்கும் மேற்பட்டவர்கள், குறிப்பாக முதியவர்கள், புறநோயாளிகளாக சிகிச்சை பெற்று திருப்தி அடைந்திருக்கின்றனர். எனவே அந்த வகையில் தமிழ்நாடு முதியோருக்கான மருத்துவ கட்டமைப்புகளை மிக சிறப்பாக பெற்றிருக்கிறது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் முதியோர் மருத்துவத்துறை முதன்முறையாக 1978ஆம் ஆண்டே தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இது படிப்படியாக உயர்ந்து 200 படுக்கைகள் கொண்ட பிரத்யேகமான முதியோர் மருத்துவமனை கிண்டியில் இருக்கிற கலைஞர் நினைவு பன்னாட்டு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் இந்த மருத்துவமனை சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முதியோர் பராமரிப்பில் உலகம் முழுவதும் ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கிறது. நிறைய வாரிசுதாரர்கள், அதாவது தங்களுடைய பெற்றோர்களை அல்லது தங்கள் வீடுகளில் இருக்கிற முதியோர்களை இல்லங்களில் சேர்ப்பது, முதியோர் இல்லங்களில் சேர்ப்பது என்கின்ற அந்த நிலையும், அதை தாண்டி வீடுகளிலேயே இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு யாராவது ஒரு உதவியாளரை நியமித்து பராமரிப்பது என்கின்ற நிலையிலேயும் பராமரிக்கிறார்கள். இப்பொழுது இல்லங்களிலேயே வைத்துக்கொண்டு உதவியாளர்களை வைத்து பராமரிப்பது என்பது கூடுதலாகி வருகிறது. இந்த நிலையில் பல்வேறு ஏஜென்சிகள், அதாவது அமைப்புகள், இந்த உதவியாளர்களை பணியில் அமர்த்தி இவர்கள் அவர்களுக்கு வீடுகளுக்கு பணிகளுக்கு அனுப்பி 5 இடங்களுக்காக certificate course for home based elderly care support assistant என்கின்ற ஒரு சான்றிதழ் பயிற்சி படிப்பு தொடங்கப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி முதியோர் பராமரிப்பு சேவை உதவியாளர் என்கின்ற பெயரோடு 3 மாத கால சான்றிதழ் பயிற்சி படிப்பு இன்றைக்கு முறையாக தொடங்கப்படுகிறது. இந்த நிகழ்வின் மூலம் தமிழ்நாடு முழுவதிலும் 36 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் 975 இடங்களுக்கு இந்த பயிற்சி படிப்புக்கான மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு ஆணைகள் வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை முடித்து நான் மற்ற கல்லூரி முதல்வர்களோடு காணொலி வாயிலாக இந்த நிகழ்வின் நோக்கத்தை அவர்களுக்கு எடுத்து கூறவிருக்கிறோம். இந்த பயிற்சி படிப்பு முடித்தவர்கள் 3 மாதத்திற்கு பிறகு அந்த கல்லூரிகளிலேயே அவருடைய பெயர் பட்டியல் இருக்கும். பொதுமக்கள் யாராவது தங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த கல்லூரி அமைந்திருக்கிற சுற்றுப்புறங்களிலிருந்தே வந்து படித்தால் நல்லது, அவர்களுக்கு முன்னுரிமை என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு முதன்முறையாக இது தொடங்குகிறது. 3 மாதம் கழித்து இந்த 1000 பேருக்கும் நிச்சயம் எங்கேயாவது வேலை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கிறது. எனவே 10ஆம் வகுப்பு படித்தவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பாகவும் இது அமையும். ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஒரு சிறந்த சேவையாகவும் இது இருக்கும். அதேபோல் நம்முடைய தமிழ்நாட்டு உதவியாளர் பயிற்சி படிப்பு முடித்தவர்கள் வெளியில் வருவார்கள். இந்த 4000 பேருக்கும் நிச்சயமாக வேலை வாய்ப்புகளும் உறுதிப்படுத்தப்படும் என்கின்ற வகையில் இந்த திட்டம் இன்றைக்கு இங்கே முறையாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேசிய முதியோர் மருத்துவ மையத்தில் சர்வதேச முதியோர் தினத்தை முன்னிட்டு இங்கே சிகிச்சை பெறுகிற முதியோர்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டிருக்கிறது. கேரம் போர்டு, பல்லாங்குழி, புத்தகம் வாசிப்பு போன்ற. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 36 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கிறது. பொதுவாகவே இந்த 2-3 மாதங்களில், அதாவது பணி ஓய்வு பெற்ற கல்லூரி முதல்வர்கள் அவர்களுக்கு பதிலாக கல்லூரி முதல்வர்களை நியமிக்க வேண்டும். 5 மணிக்கு அவர்கள் பணி ஓய்வு பெறுகிறார்கள் என்றால், பணி ஓய்வு பெறுகிற போதே 4:55க்கு இன்னொரு முதல்வர் வந்து அந்த கல்லூரியில் பொறுப்பேற்றுக் கொள்வார். அந்த யார் அந்த முதல்வர் என்றால், கல்லூரியில் அதாவது பேனலில் இல்லாத ஒருத்தர் அங்கே வந்துட முடியாது. அந்த கல்லூரியிலேயே சீனியர் யாருன்னு பார்த்து முதல்வர் தகுதிக்குரிய ஒருவர் தான் அந்த இடத்துல நியமிச்சுட்டு அவங்க கையில் இன்சார்ஜ் கொடுத்துட்டு வெளில போவாங்க. இது நியதி, அந்த வகையில் தான் இருக்கிறது. காலி இடங்கள் என்று இதை எடுத்துக்கொள்ள முடியாது. பொறுப்பு முதல்வர்கள் என்னைக்கு அவங்க வந்து பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார்களோ அன்றைக்கே வேறு ஒரு முதல்வரும் வருகிறார். என்றாலும் கூட ஒரு நிரந்தர முதல்வர் போடணும். அதுக்கு வந்து ஒரு பேனல் ரெடி பண்ணோம். 26 முதல்வர்களுடனான ஒரு பேனல் ரெடி பண்ணோம். அதுக்கான தகுதி, கல்வி, அவங்களுடைய பயிற்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், பயிற்றுவித்த காலம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கல்லூரி முதல்வருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கிறது என்று அரசு நிர்ணயித்திருக்கிறது. அந்த தகுதிகளின் அடிப்படையில் தான் பேனல் ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பேனல் ரெடி பண்ணாங்க 26 பேருக்கு. ஒரு 2 பேர் நீதிமன்றத்திற்கு சென்று விட்டார்கள், சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு. இதில் எங்களையும் சேர்க்கணும்னு போயிட்டாங்க. அரசின் சார்பில் இப்போ அந்த 2 பேரை வந்து தகுதி உள்ளவர்களை சேர்ப்பது என்பது வேறு, எல்லாரையும் அதில் சேர்க்கறதுங்கிறது ஒன்று. உயர்நீதிக்கு மன்றத்திற்கு போன உடனே அந்த வழக்கு கடந்த ஒரு மாத காலமாக வழக்கு நீதிமன்றத்திலிருந்து நேற்று மாலைதான் அந்த வழக்குக்கு ஒரு தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு மகிழ்ச்சியான தீர்ப்பு. நீதியரசர்கள் இந்த முதல்வர்கள் நியமித்துக் கொள்வதில் தடை இல்லை, நியமித்துக் கொள்ளலாம். இந்த வழக்கின் முடிவில் இந்த 2 பேருக்கு நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை வந்து அதுக்கப்புறம் அதை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் நேற்றைக்கு ஒரு நல்ல உத்தரவு வந்திருப்பதன் காரணம், அந்த ஒரு 2 பேர் நீதிமன்றத்திற்கு சென்றது, நமக்கு நல்ல தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்றைய அந்த இடங்கள் பூர்த்தி செய்யப்படும், நிவர்த்தி செய்யப்படும். இல்லை, அது அதுக்காக தான் இப்போ கட்டுப்படுத்துறதுங்கிறது இப்போ வேலை வாய்ப்பு அது மாதிரி தனி மனித உரிமையெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் இப்போ அரசாங்கமே இதை கையில் எடுத்திருக்கு. இப்போ இது ஒரு பாதுகாப்பும் கூட. அரசாங்கத்தில் இந்த கோர்ஸை முடிச்சுட்டு போகிறாங்கன்னா இவங்களுக்கு நிறைய இப்போ அரசு மருத்துவமனைகளில் ஒரு 13% பேஷண்ட் இங்கே அவங்க பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ இந்த ஓல்டேஜ் பீப்புளை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அவங்களுக்கு எந்த மாதிரியான சிகிச்சை தராங்க, எந்த மாதிரியான பராமரிப்பு தராங்கிறத இங்கே பார்த்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு இந்த வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அந்த பராமரிப்பு சேவை உதவியாளருக்கு. அதனால் பொதுமக்கள் நிச்சயமாக இந்த சேவை அரசாங்கத்து மூலியமாகவே கிடைக்கும் போது உறுதியாக இதை பயன்படுத்தி கொள்வார்கள்.
அப்போ தானாகவே அந்த இடைத்தரகர்கள் குறைந்து விடுவார்கள். இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவர் பொதுவாக இந்த பீரியாடிக்கலி செக்கப்பு அதுக்காக போயிருக்காருங்க. அதாவது இன்றைக்கி காலையில் போயிருக்கணும். காலையில் போனால் வெறும் வயிற்றோடு போகணும், எம்டி ஸ்டமக்கோடு போகணும். எம்டி ஸ்டமக்கோட காலையில் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதால நேற்று ராத்திரி போய் அட்மிட் ஆயிருக்காரு. காலையில் அந்த பரிசோதனைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. விரைவில் வீடு திரும்புவார். பீரியாடிக்கலி செக்கப் தான். நாமளாவே எல்லாம் ஏதாவது ஒன்று அது இல்லை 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 இல்லை, பீரியாடிக்கலி செக்கப் தான். நாங்கள் இப்போ வரும்போது கேட்டுட்டு வந்தோம். தொடர்ச்சியாக 2-3 தடவை ஃபாலோ பண்ணின்னு இருக்கிறோம். இன்றைக்கும் இதை முடிச்சுட்டு போயிட்டு திரும்பவும் கேட்போம். இல்லை, நாங்கள் கேட்ட வகையில் நாங்கள் மருத்துவர்கள் கேட்குறோம், அங்கே இருக்கிற இன்சார்ஜ் கேள. ஏன்னா அவர் ஒரு பெரிய செலிப்ரிட்டி. அவர் அட்மிட் ஆனார்னு உடனடியாக கேட்டோம். ராத்திரியும் கேட்டோம், காலையிலையும் கேட்டோம், இங்கே வரும்போதும் கேட்டோம். அவங்க வந்து இது மாதிரி எம்டி ஸ்டமக்கோட வரணுங்கிறதுக்காக தான் நைட்டு வர வச்சோம். பீரியாடிக்கலி செக்கப் நடக்குது, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லை இல்லை, அதுதானே முறை. அது தனி மனித உரிமைன்னு ஒன்று இருக்குல்ல, ஒன்றும் இல்லை, அதான் நம்ம சொல்கிறோம். மருத்துவர்களை கேட்டு தான் உங்களுக்கு சொல்கிறோம்.